சார், இப்போ வீட்டுக்கு முன்னாடி வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கட்டி தொங்க விடணும்? சில வீட்டில் எலுமிச்சை பழம் தொங்க விட்டுருப்பாங்க, சில வீட்டில் கத்தாழைலாம் தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த பொருட்களை வீட்டுக்கு முன்னாடி அருகாலுக்கு மேலே தொங்க விடணும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொதுவாகவே வீடு வந்து கிழக்கு வடக்கு இந்த பகுதிகளில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கணும். தெற்கும் தென்மேற்கு மேற்கு அந்த பகுதிகளில் இடம் குறைவாக தான் இருக்கணும். வீடு கட்டும்போதே அப்படி தான் நீங்கள் அமைச்சு கட்டிக்கணும். வடக்கும் கிழக்கும் இடம் இருக்கணும். அந்த வடக்கு கிழக்கு தான் செடிகளை வளர்க்குறது நல்லது. நம்ம ஒரு மேற்கு பக்கமோ தெற்கு பக்கமோ நீங்கள் செடிகளை வளர்த்தீங்க அப்படின்னா அதன் மூலம் வரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி குறையும். ஏன்னா என்னதான் வந்து நல்ல நல்ல செடிகள் பிடித்தமான செடிகள் நீங்கள் வளர்த்தாலும் தெற்கும் தென்மேற்கு மேற்கு பகுதிகளில் வளர்த்தீங்க அப்படின்னா அது குடும்பத்தில் ஒரு பெரிய பாசிட்டிவாக அது கொடுக்காது. முதல்ல எந்த இடத்துல செடி வளர்க்கணுங்கிறது முக்கியமான ஒன்று. அதற்கு உகந்த இடம் உகந்த திசைங்கிறது வடக்கு கிழக்கு மட்டும்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன செடிகள்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாக விடக்கூடிய செடிகளை நம்ம தவிர்க்கணும். அதுக்காக தான் துளசி நல்லா எனி டைம் உங்களுக்கு ஆக்சிஜனை வெளிவிடக்கூடியது. அதனால தான் நீங்கள் துளசியை வளங்கன்னு சொல்கிறது. அதே மாதிரி கத்தாழை பொறுத்த வரைக்கும் அது குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குமரினா நம்ம இளமையாக வச்சுக்கக்கூடிய எனர்ஜி இருக்கக்கூடிய அந்த கத்தாழையை வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறது நல்ல சிறப்பான ஒன்றா கொடுக்கும். அது நெகட்டிவ் எனர்ஜியை உள்ளே விடாது. யாராவது பில்லி சூனியம் வச்சுருந்தாங்க அப்படின்னா உங்களை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கத்தாழைங்கிறது ஒரு பெரிய மெயினான ஒரு ரோல் பண்ணுது. அதனால் ஒரு கத்தாழையாவது வாங்கி வீட்டில் வைங்க. அது கண் திருஷ்டி, செய்வினை, பில்லி சூனியம் அத்தனையும் தடுக்கக்கூடிய அமைப்பு அதுகிட்ட இருக்குது. அது நீங்கள் நல்லா வளருது. ஏன்னா அதுக்கு நம்ம வேறு தொட்டிக்குள்ளே வச்செல்லாம் நம்ம வளர்க்க வேண்டியதில்லை. சும்மா அப்படியே கட்டி தொங்க விட்டாவே அது உயிர்ப்போடு இருக்கும். அது அந்த உயிர்ப்பு இல்லாமல் அது சுருங்கி போகுது அப்படின்னா அங்கே நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கக்கூடிய வீட்டுக்குள்ளே நீங்கள் நல்ல முறையில் சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே வராது. அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் இதை கட்டி தொங்க விட்டால் அப்படியே வாரது அப்படியே விலகி போயிடும். அது பண்ணணும். அதுக்கப்புறம் கருடன் கிழங்கு அதை நீங்கள் தொங்க விடலாம். பொதுவாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா எண்ணெய்ப்பார் யோகம் வரும் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி சில இதெல்லாம் எண்ணெய்ப்பார் சிரி அப்படின்னு நம்ம ஒரு அரக்கன் படம் மாதிரியெல்லாம் வந்து வீட்டு முன்னாடி வைக்கிறது அந்த காலத்தில் வழக்கம். ஸோ அது மாதிரி திருஷ்டிக்கு உரியக்கூடிய சொல்லக்கூடிய அது ஒரு திருஷ்டி பூசணியில் கூட படம் வரைஞ்சி வைக்கலாம். அதெல்லாம் ரொம்ப ஒரு எஃபெக்டிவ் கொடுக்கும். அது மாதிரி இப்போல்லாம் வந்து கடைகளில் அது உங்களுக்கு கிடைக்குது. அப்படி நீங்கள் திருஷ்டி பூசணிக்காயில் படம் வரைஞ்சி வச்சதை நீங்கள் பண்ணலாம். அதுக்கடுத்து நேரடியாக நீங்கள் ஒரு படிகாரத்தை வாங்கி அதில் கருப்பு கயிறில் கட்டி தொங்க விட்டாலும் உங்களுக்கு அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளேயும் நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராமையும் தடுக்கக்கூடியது இந்த படிகாரத்துக்கு உண்டு. அதை நீங்கள் கட்டி தொங்க விடலாம். சங்கு வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியது. நெகட்டிவ் எனர்ஜியை அது உள் வாங்கிக்கிறோம். நிறையா வீடுகளில் பார்த்தீங்கன்னா சங்கு, அந்த படிகாரம், அப்புறம் எலுமிச்சம்பழம் இப்படி அதில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அதுலேயே எட்டி குச்சியை கட்டி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது பெரிய ஒரு பேய் பூதம் பிசாசுனா கூட இந்த எட்டி குச்சியை நீங்கள் கட்டி வச்சிங்கன்னா அது வீட்டுக்குள்ளே வராது, அப்படியே திரும்பி ஓடிடும். இங்கே கடவுள் இருக்காங்க, அதனால் இதுக்குள்ளே நம்ம வரக்கூடாதுங்கிறத அதுங்க புரிஞ்சுக்கிட்டு நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளேயே வராது. நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வீட்டில் ஒரு நிம்மதியான உறக்கம் வரும், கெட்ட கனவுகள் போகும். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ஒரு பெரிய மாற்றங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
சார், இப்ப சிலர் சொல்லியிருக்காங்க, திடீர்னு என்னன்னு தெரியல வீட்டை சுத்தியோ இல்ல வீட்டுக்குள்ளேயோ விபூதி வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க, இல்ல சந்தன வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க, இல்ல சில பூக்களின் வாசனை வருதுன்னு சொல்லுவாங்க. இது எதனால சார்? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
வீட்டுக்குள்ளே இருக்கிறதுல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வெளிவரக்கூடிய சிம்டம் தான் வந்து உங்களுக்கு அந்த விபூதி வாடை வர்றது. அடுத்ததாக நறுமணங்கள். எப்பயுமே வீட்டுக்குள்ளே அந்த ஒரு நறுமணம் வாசனை வந்தால் மட்டும்தான் அந்த வீடு ஒரு பாசிட்டிவான நிலைமையில இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். வீட்டில் துர்வாடைகள், ஒரு லெட்டின் பாத்ரூம்லாம் நீங்கள் எவ்வளவோ பண்ணி வைக்கலாம். இன்றைக்கி பினாயில் ஊற்றி அது இது போட்டு நல்லா சுத்தமாக தாங்க க்ளீனாக தாங்க வச்சுருக்கேன், அப்படி இருந்து ஏதோ ஒரு வாசனை வருதுங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே பேட் வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவ்வளோ சுத்தமாக வச்சுருக்க வீட்டில் ஒரு கெட்ட வாடை வருதுன்னா அங்கே ஒரு தெய்வம் குடியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் தெய்வம் உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன இந்த பரிகாரங்களை பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த கெட்ட வாடையெல்லாம் விலகிரும், நறுமணம் கண்டிப்பாக வரும். வீட்டில் சிலர் இந்த வாசனைக்காக ஸ்ப்ரேயெல்லாம் அடிக்கிறாங்க. அது மல்லிகை பூவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல வைப்ரேஷனை வீட்டுக்குள்ளே கொடுக்கும்.
வீட்டுக்குள்ள வந்து வவ்வாலோ இல்ல கருவண்டோ வீட்டுக்கு வந்தா அது கெடுதல்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அது என்ன காரணம்னு சொல்லுங்க சார்.
கருவண்டு மரங்களை ஈஸியாக துளையிட்டு ஓட்டையை ஓட்டுரும். அது மாதிரி உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கிறப்ப அந்த வீட்டுக்குள்ளே ஒரு கருவண்டு வருதுன்னா அங்கே குடும்பத்தில் நல்ல நிலைமை இல்லைன்னு அர்த்தம்.
அப்பா அம்மாவுக்குள்ளே சண்டை சச்சரவு பிரிவு இருக்கும், அல்லது குழந்தைங்க உடல்நலக் கோளாறுனால பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, உறவினர்களோட பகை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், தனிச்சு அனாதை மாதிரி அந்த வீட்டில் வாழக்கூடிய சூழ்நிலைகளை இந்த கருவண்டு சிம்டம் காட்டிடும். நீங்கள் உடனடியாக அதை வந்து எந்த இடத்துல ஒரு மரம் பிரச்சனையாக இருக்குன்னா அதை மாற்றிட்டு புது மரத்தை வைக்கிறது நல்லது. அதை கரெக்டாக வீட்டை மெயின்டைன் பண்ணால் ரொம்ப முக்கியம். ஏன்னா கரையான் பூந்த வீடும் அதே மாதிரி தான். வீட்டில் பார்த்தீங்கன்னா சிலருக்கு கரையான் வந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தூரம் நீங்கள் பண்ணாலும் போகாமல் இருக்குது அப்படின்னா அதை இமீடியட்டாக நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். கண்டிப்பாக அந்த வீட்டில் செய்வனை இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் பார்த்துக்கணும். கருவண்டு வர்றது அது ஒரு கெட்ட ஒரு அறிகுறி தான். அடுத்ததாக இந்த வவ்வால் வந்துட்டு போகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க ஏவல் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஏவல் இருந்தால் தான் அது வாட்டில் ஓடியாரும் தொங்கும், அங்கிட்டு இங்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அந்த பேய்களோட டான்ஸ் ஆடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி ரொம்ப உல்லாசமாக அந்த பேய் பிசாசுகள் அந்த வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் இவங்க தான். அதனால் வௌவால் வாரது ஒரு அறிகுறி தான். இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சிம்பிளாக ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் ஒரு காரச்சட்டியில் நெல் உமியை கொட்டி நீங்கள் இந்த யாகத்துக்கு குச்சிகள்லாம் கிடைக்கும். நீங்கள் நாட்டுக்கு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அதுகளை போட்டு அதில் கொஞ்சம் உப்பு மிளகாலாம் நல்லா எரிய விடுங்க. கொழுந்து விட்டு அந்த புகையை வீட்டுக்குள்ளே காட்டுங்க. அது ரெண்டு மிளகாவையும் உப்பையும் போட்டு விடுங்க. அது ஒரு வாசனையை கிரியேட் பண்ணும். அதை வச்சுக்கிட்டு வீடு முழுதும் அந்த புகை காட்டுங்க. அது ஒரு பெஸ்ட்டு பரிகாரம். அடுத்ததாக இந்த கடலுக்கு எங்கேயாவது போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா, கடலோர பகுதிகள் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் கிடச்சுன்னா கடல் நீரை வாங்கி வீட்டோட மூளை மூளைக்கு 4 மூலையிலையும் தெளித்து விடுங்க. அது உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை போக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பெரிய கோயில்களுக்கு போனீங்கன்னா தீர்த்தங்கள் கொண்டு வந்து அதை நீங்கள் தெளிக்கிறனால உங்களுக்கு கெட்ட சக்திகள் அழிஞ்சு ஒரு நல்ல சக்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு வீட்டுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வம் செல்வாக்கையும் கண்டிப்பாக கொடுக்கும்.
விரிவான விளக்கங்களுக்கு நன்றி சார்.
நன்றி.